எத்தனை கஷ்டம் வந்தாலும் சரி அதெல்லாமே தாங்கிக்கிட்டு உங்களோட வாழ்க்கையில வாழ்வில் முன்னேறணும் அப்படின்னு அதற்கு உழைக்கக்கூடிய நபர்கள் தான் விருச்சிக ராசி அன்பர்கள். நீங்க இந்த ராசியில் இருக்கக்கூடிய நீங்க உங்களோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், சோதனைகள் இது எல்லாமே நீங்கணும், அதிர்ஷ்டத்தை அடையணும் அப்படின்னா அதுக்கு நீங்க என்ன செய்யணும், எந்த இறைவனை எப்படி வழிபாடு செய்யணும், என்ன பரிகாரம் செஞ்சா நீங்க நன்மைகளை எல்லா விதத்திலையும் பெற முடியும், இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு விருச்சிகம் ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலையே பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விருச்சிக ராசி அன்பர்கள் ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து வித பிரச்சனைக்கும் எளிய முறையில் தீர்வு பெற நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்க, ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை எளிதில் தெரிஞ்சுக்கலாம். அனைத்து விதத்திலையும் முன்னேற்றம் அடைய உங்களோட ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பலனுமே உங்களுக்கு உதவியா இருக்கும். விருச்சிகம் ராசி நம்ம தினமும் பார்க்குற ராசி பலன்ல எட்டாவதா வருது. விருச்சிகம் ராசியில விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரங்களும் இருக்கு. செவ்வாய் ராசி அதிபதியா இருக்கிறதுனால இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுமே செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் வழிபாடை தொடர்ந்து செஞ்சா நன்மைகளையும் அனைத்து வித துயரத்திலிருந்து விடுபடக்கூடிய ஆற்றலையும் பெற முடியும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா சரவணபவ முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகப்பெருமானோட பரிபூரணமான ஒரு அருளும் உங்களுக்கு கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் முருகப்பெருமானிடம் உங்களுக்காக நாங்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்தா நவ கிரகத்துல வீர உணவிற்கும் நியாய தர்மத்துக்கும் அதிபதி தான் இந்த செவ்வாய் பகவான். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பனிரெண்டு ராசிகளையுமே மேசம், விருச்சிகம் செவ்வாய் பகவானுக்குரிய ராசியா இருக்கு. மகரம் செவ்வாய் பகவான் உச்சமடையும் ராசியா இருக்கு. இதுல செவ்வாய் பகவான் ஆதிபத்தியம் கொண்டதுதான் இந்த விருச்சிகம் ராசி, அதாவது உங்கள் ராசி. இந்த ராசிக்காரங்க உங்களோட வாழ்க்கையில சிறப்பான பலன்களை பெற நீங்க என்ன செய்யணும், அதற்கான பரிகாரம் என்ன, வாங்க நாம இப்ப தொடர்ந்து பார்க்கலாம். பன்னெண்டு ராசியில எட்டாவதா வருது விருச்சிகம் ராசி. விருச்சிகம் அப்படின்னு சொன்னா சமஸ்கிருத மொழியில பாருங்க தேள் அப்படிங்கிறது தான் குறிக்கும். இந்த விருச்சிக ராசிக்காரங்க பொதுவாகவே முன்கோபம் கொண்ட குணத்திற்கு பெயர் பெற்றவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு கோபம் வந்துருச்சுன்னா யாரா இருந்தாலும் சரி யோசிக்கவே மாட்டீங்க. கடுமையான வார்த்தையால தேள் போல கொட்டி திட்டி தீர்த்துடுவீங்க. இந்த ராசியில இருக்கிறவங்க பெரும்பாலான நபர்கள் ஒரு நல்ல விஷயம் இருக்கு. அது என்னன்னா உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேச தெரியாது. உங்களுக்கு என்ன யோசிக்கிறீங்களோ அதை சொல்லிடுவீங்க, என்ன நினைக்கிறீங்களோ அதை திட்டிடுவீங்க. நெருப்பு, போர் இது ரெண்டுக்குமே காரகனா இருக்கக்கூடியவர் தான் உங்கள் ராசி அதிபதி. அதனாலதான் பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ஆஹ் சின்ன சின்ன விஷயம் அப்படின்னா கூட கோவிச்சுக்கிறீங்க. விருச்சிக ராசியில இருக்கிறவங்க உங்களோட வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்களை பெறணும்னா நம்பிக்கையோடு இப்ப சொல்ற பரிகாரத்தை செய்யுங்க.
விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட வாழ்க்கையில பொருளாதார ரீதியா மேன்மையை அடையணும், நல்ல அதிர்ஷ்டத்தை பெருகணும் அப்படின்னு நினைச்சா செவ்வாய்க்கிழமை நாள்ல செவ்வாய் பகவானுக்கு சிவப்பு நிற மலர்களை சமர்ப்பணம் செஞ்சு தீபங்கள் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு மாறுதல்களை நீங்க பெற முடியும். மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி கிருத்திகை தினத்துல முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க, மேன்மையை நீங்க பெற முடியும். மாதத்துல ஒரு செவ்வாய்க்கிழமையாச்சும் நீங்க வந்து ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சமர்ப்பணம் செய்யணும். இல்லைன்னா செந்தூரம் சாற்றி வழிபாடு செய்யணும். இந்த ரெண்டு மூணு விஷயத்தையும் தொடர்ந்து நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து வித துரதிர்ஷ்டங்களையும் நீக்க முடியும். தோஷங்கள் நீங்கி சிறப்பான முன்னேற்றத்தை நீங்க பெற முடியும். உங்க வீட்டுக்கு பக்கத்துலயோ அல்லது கோவில்லையோ பாருங்க, எறும்பு புத்துலாம் இருக்கும். அந்த எறும்பு புற்றுக்கு நீங்க வெல்லம் கலந்த அரிசி அல்லது அரிசி மாவு இதெல்லாம் உணவா கொடுக்கணும். துறவிகள், யாசகர்கள் இவங்களுக்கு நீங்க உணவு தானமா கொடுக்கறதும் இனிப்பு தானமா கொடுக்கறதும் உங்களோட கர்ம வினைகளையும் கர்ம பாதிப்புகளையும் நீக்கக்கூடிய வல்லமையை தரும். வயதால மூத்தவங்க கிட்ட எக்காரணம் கொண்டும் நீங்க சண்டை சச்சரவுகளில் ஈடுபடவே கூடாது. அவங்களுக்கு மரியாதை கொடுத்து அவங்களோட ஆசைகளை நீங்க பெறணும். இது உங்களோட வாழ்க்கையில நன்மைகளை பெற்றுத்தரும். வாரத்துல ஒரு செவ்வாய்க்கிழமையாச்சும் அரச மரத்தை வலம் வந்து வணங்கி வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் அனைத்து வித தடைகளையுமே நீங்க உடைத்தெறிய முடியும். இது கேட்கறதுக்கு சின்ன சின்ன விஷயம் போல தாங்க இருக்கும். ஆனா துலாம் ராசி அன்பர்கள் இதை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எல்லா விதத்திலையுமே நன்மைகளையும் மேன்மைகளையும் நீங்க அடைய முடியும். இந்த பரிகாரங்களை ஒவ்வொன்றா நீங்க ஞாபகம் வச்சுட்டு சரியா செய்யும் பொழுது அனைத்து விதத்திலையுமே முன்னேற்றம் வரும். மாற்றங்கள் நீங்கி முன்னேற்றம் உருவாகக்கூடிய அமைப்பை விருச்சிக ராசி அன்பர்கள் எளிய வகையில பெற முடியும். இந்த viruchigam rasi சந்திர பகவான் நீச்சமாகக்கூடிய ராசி. செவ்வாய் ஆட்சியா இருக்கிறாரு. கார்த்திகை மாதம் சூரியன் இந்த ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலமா இருக்கும். விருச்சிகம் ராசிக்காரங்க பாருங்க, பயமும் சந்தேகமும் எந்த ஒரு விஷயத்துலையுமே இருக்கும். ஆனா வெளியே முரட்டுத்தனமா தெரிவிங்க. அன்பு செலுத்துறதுலையும் பகை பாராட்டுறதுலையும் உச்சத்துக்கே போயிடுவீங்க. விருச்சிக ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தையுமே அரைகுறையா விட்டு செல்ல மாட்டீங்க. எல்லாத்தையுமே முழுமையா நிறைவேற்றி வைக்கிற வரைக்குமே உங்களோட செயல்கள் கடுமையா இருக்கும். எண்ணம் ஈடேற வரைக்கும் கடுமையா உழைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. இந்த விருச்சிக ராசி நீர் ராசியா இருக்கு. இதனால உங்களோட மனம் வந்து கடல் நீரை போல ஆழமாகவும் மர்மங்கள் நிறைஞ்சதாகவும் இருக்கும். பெரும்பாலும் பார்க்கறதுக்கு அமைதியாக தான் இருப்பீங்க. ஆனா திடீர்னு உணர்ச்சி வசப்பட்டு கோபப்படக்கூடியவங்களா இருப்பீங்க. நீங்க கோவப்படும் போது எதிரில் யார் இருக்காங்க, நம்ம என்ன பேசுறோம், என்ன சொல்றோம் அப்படிங்கிறத கூட மைண்ட்லேயே வச்சுக்க மாட்டீங்க. திட்டி தீர்த்துருவீங்க. அதுக்கப்புறம் தான் பேசுனது சரியா தப்பா அப்படின்னு யோசிப்பீங்க. பேசுனது தப்பா இருந்தா தயங்காம மன்னிப்பும் கேட்பீங்க.
உங்களுக்கு எப்பவுமே இந்த ஒரு கோபம் இருக்கிறதுனால மன அழுத்தம், குழப்பம் அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு கூட, சரியாக செஞ்சுட்டு கூட யோசிப்பீங்க, அது சரியா சரியான்னு. வெறித்தனமாக கடும் வேகத்தோடு அனைத்து விஷயத்துலேயுமே செயல்படுவீங்க. ஒரு சின்ன பிழையோ சின்ன மாற்றமோ வந்துச்சுனோ அதெல்லாம் தாங்கிக்கவே மாட்டீங்க. போட்டியில் நீங்கள் பங்கு பெற்றுட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு தான் வரணும் அப்படின்னு அதுக்காக ரொம்பவுமே கடுமையாக பயிற்சி செய்வீங்க. சில வேலைகளில் தற்பெருமை கொண்டவங்களாகவும் இருப்பீங்க. சில வேலைகள் நிறைய வேலைகள்லேயே தற்பெருமை உங்களுக்கு இருக்கும். ஏன்னா எல்லாமே யோசிச்சு யோசிச்சு செய்கிறதுனால சரியாக அமைஞ்சிடும். அதுக்கப்புறம் அது நீங்கள் கிடைக்கப்பெற்றதுனால அது தற்பெருமை சொல்லிட்டு தான் இருப்பீங்க. கவிதையாக பேசி எல்லாரையுமே கவர்ந்திழுக்கக்கூடியவங்க. தலையாட்டி பொம்மை போல உங்களுக்கு எதிரில் இருக்கிறவங்கள உங்கள் வசம் கொண்டு வந்துடுவீங்க. பொதுவாக விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து யார்கிட்டையுமே சட்டுன்னு உங்களோட மனசில் இருக்கிற விஷயத்த சொல்ல மாட்டீங்க. சட்டுன்னு உங்களை பற்றி யாராவது சொன்னால் அதை ஏற்றுக்கவும் மாட்டீங்க. ரொம்பவுமே நிதானமாக ஆலோசனை செஞ்ச பிறகு தான் எந்த ஒரு முடிவும் எடுப்பீங்க. உங்களோட வாழ்க்கையில உங்களோட நண்பர்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. நட்பும் காதலும் நேர்மையாகவும் விசுவாசமாகவும் உண்மையாகவும் தனக்கு ஆதரவாகவும் தனக்கு மட்டுமே சொந்தமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுல கவனமாக இருப்பீங்க. ஒரு முறைக்கு பல முறை எந்த ஒரு விஷயத்துலையும் யோசிச்சு முடிவெடுப்பீங்க. முடிவெடுத்ததுக்கு பிறகுலாம் யோசிக்கவே மாட்டீங்க. வாழ்க்கையில மற்ற எல்லா விட எல்லாத்தையும் விடையுமே இந்த அன்பும் காதலும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு ராசின்னு சொன்னால் அது விருச்சிகம் ராசி நீங்கள் தான். விருச்சிக ராசி கூட பழகுறதுலாம் கத்தி மேலே நடக்கிறதுன்னு கூட சொல்லலாம். சின்ன சின்ன விஷயத்துக்கு அதிகமாக கோச்சுக்குவீங்க, பேசாமல் இருந்துக்குவீங்க, இல்லைன்னா வேண்டவே வேண்டான்னு விட்டுட்டு போயிடுவீங்க. உங்களோட ஏச்சும் பேசும் தேள் கொடுக்கு போல தான் சுருக்குன்னு இருக்கும். நண்பர் மற்றும் மற்ற ஆட்களின் மனதை நீங்கள் யோசிக்காம காயப்படுத்திடுவீங்க. அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டாலும் அது கொஞ்சம் சிக்கல் தானே. அதனால அந்த கோவப்படுற விஷயத்துல மட்டும் நீங்கள் நிதானமாக இருக்கணும். விருச்சிக ராசிக்காரங்க உண்மையான அன்பை எப்பொழுதுமே வெளிப்படுத்துவீங்க. உங்களுக்கு இரண்டு முகம் இருக்கும். எல்லா விஷயத்திலுமே சிறப்பாக செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. போட்டி போட்டுட்டு முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு நினைப்பீங்க. விருச்சிக ராசி ஆண் மிக நிதானமாக தங்களுடைய நண்பர்களை தெரிவு செய்வீங்க. ஒரு வேலைக்கு போகிறதா இருந்தாலும் பத்து முறைக்கு பதினோரு முறை யோசிச்சு தான் அந்த வேலையை செய்வீங்க. தனக்கான எதிர்கால திட்டத்தை மிகவும் நிதானமாக யோசிச்சு வரையறுத்து செயல்படுத்தக்கூடியவங்க தான் நீங்கள். எதிர்கால திட்டத்தை மிக நிதானமாக யோசிச்சு பொறுமையாக செயல்படுத்துவீங்க. வேலை பார்க்க இடத்துல கூட பாருங்க, இந்த விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களோட முதலாளிக்கு விசுவாசமாகவும் தன்னால் இயன்ற வரை முழு நேரமும் முழு உழைப்பையுமே கொடுப்பீங்களா இருப்பீங்க. அதே போல் நீங்கள் பணிபுரியக்கூடிய இடத்திற்கு கடுமையாக உழைக்கக்கூடியவங்க நீங்கன்னு கூட சொல்லலாம். நேர்மையின் சிகரமாக விளங்கக்கூடியவங்க விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்கள். உங்களுக்கு பொய், புரட்டு, பித்தலாட்டம் இதெல்லாம் தெரியாது. யாராச்சும் உங்களை ஏ ஏமாற்ற நினைச்சாங்கன்னா அவங்கள அடியோடு காலி செஞ்சிருவீங்க. அந்த இடத்தை விட்டும் அப்புறப்படுத்திடுவீங்க.
உங்களுக்கு கண்ணு கெட்டிய வரைக்கும் துரோகி இருக்கக்கூடாது, எதிரியே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமாக இருப்பீங்க. இப்படி அனைத்து விதத்துலேயுமே உங்களோட செயல்களில் திறமையை காட்டக்கூடியவங்க தான் விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்கள். உங்களோட வாழ்க்கையில் இறைவனின் பரிபூர்ண அருளும் கிடைக்கப்பெற்று நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். என விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் விருச்சிகம் ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வரது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.